எனது உடன்பிறவா தோழி என முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை குறிப்பிட்ட சசிகலாவை ஜெயலலிதாவிடம் அறிமுகப்படுத்தி வைத்தவர் வி. எஸ். சந்திரலேகா. இவர் ஒரு ஐ. ஏ. எஸ். அதிகாரி. சசிகலாவுடன் பழகுவதற்கு முன்னர் வரை ஜெயலலிதாவின் நெருங்கிய தோழியாக இருந்தவர் சந்திரலேகா தான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு திண்டுக்கல்லில் பிறந்த சந்திரலேகா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு ஐ. ஏ. எஸ். தேர்வில் தேர்ச்சி பெற்றார். அப்போது தமிழகத்தில் எம். ஜி. ஆர். ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. தமிழக வரலாற்றிலேயே முதல் பெண் கலெக்டராக கடலூர் மாவட்டத்திற்கு சந்திரலேகாவை நியமித்தார் எம். ஜி. ஆர். அங்கு சந்திரலேகாவிற்கு கீழ் மக்கள் தொடர்பு அதிகாரியாக பணியாற்றிக் கொண்டிருந்தார் சசிகலாவின் கணவர் எம். நடராஜன். பின்னர் இருவருமே சென்னைக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். ஜெயலலிதாவை தீவிர அரசியலில் ஈடுபட வைக்க விரும்பிய எம். ஜி. ஆர். அரசு தொடர்பான நடைமுறைகளை ஜெயலலிதாவிற்கு கற்றுத் தருமாறு சந்திரலேகா ஐ. ஏ. எஸ்.ஐ கேட்டுக் கொண்டார். அதன் பிறகு அடிக்கடி சந்தித்துக் கொண்ட சந்திரலேகாவும் ஜெயலலிதாவும் விரைவிலேயே நெருங்கிய தோழிகள் ஆயினர். அன்றைய காலகட்டங்களில் வீடியோ கேசட்களில் ஆங்கில படங்கள் பார்ப்பது ஜெயலலிதாவிற்கு விருப்பமான பொழுதுபோக்கு. அதனால் ஜெயலலிதாவை பார்க்க வரும்போது எல்லாம் நிறைய ஆங்கில பட வீடியோ கேசட்களை சசிகலாவின் கடையிலிருந்து வாங்கி வருவார் சந்திரலேகா. சந்திரலேகாவிற்கு சசிகலாவின் கணவர் நடராஜனுடன் அலுவல் ரீதியாக ஏற்கனவே பழக்கம் இருந்ததால் சசிகலாவை ஜெயலலிதாவிற்கு அறிமுகம் செய்து வைக்குமாறு சந்திரலேகாவை வலியுறுத்தினார் நடராஜன். சந்திரலேகாவும் சசிகலா குடும்பம் பற்றி நல்ல விதமாக கூறி ஜெயலலிதாவிடம் சசிகலாவை அறிமுகப்படுத்தி வைத்தார். இன்று அதிமுகவில் நடக்கும் அத்தனை கூத்துகளுக்கும் அதுதான் ஆரம்ப புள்ளியாக அமைந்தது. ஜெயலலிதாவிடம் அறிமுகம் கிடைத்ததும் பல வகைகளில் தனது நட்பை ஜெயலலிதாவுடன் வளர்த்துக் கொண்டார் சசிகலா. நெருங்கிய தோழியாக இருந்த சந்திரலேகாவே ஜெயலலிதாவை பார்க்க விடாமல் செய்தனர் சசிகலா குடும்பத்தினர். sasikala jayalalitha நட்பு இறுக்கமாக வளர்ந்தது. சந்திரலேகா jayalalitha நட்பு மெல்ல மெல்ல தேய்ந்து அழிந்து போனது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு jayalalitha முதன் முறையாக முதல்வராக பதவியேற்ற பின்னர் ஒரு பிரச்சனையில் jayalalitha sasikala தரப்பிற்கு எதிராக அரசு அதிகாரியான சந்திரலேகா செயல்பட்டதால் சசிகலா ஆட்கள் மூலம் அவரது முகத்தில் ஆசிட் அடிக்கப்பட்டது. அதன் வடு இன்று வரை அவர் முகத்தில் உள்ளது. இதையடுத்து தனது ஐ ஏ எஸ் பதவியை ராஜினாமா செய்த சந்திரலேகா சுப்பிரமணிய சுவாமியின் ஜனதா கட்சியில் இணைந்து தீவிர அரசியலில் ஈடுபட்டார். ஆனால் தமிழகத்தில் ஜனதா கட்சி எடுபடவில்லை. இதனால் தனது ஜனதா கட்சியை பாஜகவுடன் இணைத்து விட்டார் சுப்பிரமணிய சுவாமி. இதைத் தொடர்ந்து அரசின் உயரிய பதவியான ஐ ஏ எஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அரசியலில் ஈடுபட்ட சந்திரலேகா அரசியலை விட்டும் ஒதுங்கினார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.